எல்லாருக்கும் வணக்கம். பத்து தலை கொண்ட இராவணன், அவனோட சக்தியை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஆனா அவனோட அந்த அசுர பலம் எல்லாமே ஒரு சின்ன கல் முன்னாடி ஒண்ணுமே இல்லாம போன ஒரு கதையை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆமாங்க, இதுதான் இராவணனோட சிவராத்திரி ரகசியம்.
யோசிச்சு பாருங்க, என் அம்மாவே என்னால காப்பாத்த முடியலனா இந்த சக்தியெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த ஒரு கேள்வி, இந்த ஒரு விரக்தி தான் ராவணனோட முழு கதையுமே மாட்டுச்சு. அவனுக்கு கிடைச்ச வரம், சக்தி, ராஜ்யம் எல்லாமே அர்த்தமில்லாததா தோண ஆரம்பிச்சது. இந்த இடத்துல இருந்து தான் நம்ம கதையே ஆரம்பிக்குது.
சோ இது வந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தோட கதைன்னு நினைக்காதீங்க. இது ஒரு மகனோட பாச போராட்டத்தோட கதை. தான் அம்மாவை காப்பாத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக காலத்தையே எதிர்த்து நிக்க துணிஞ்சாம் பாருங்க இராவணன், அந்த கதை.
ஆனா பாருங்க, நேரம் அவன் பக்கம் இல்ல, ரொம்ப வேகமா கரைஞ்சிட்டே இருந்துச்சு. அவங்க அம்மாவுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருந்துச்சு. உலகத்தையே ஆட்டி படைச்ச அந்த மன்னனுக்கு இப்போ ஒவ்வொரு செகண்டும் ஒரு யுகம் மாதிரி போயிட்டு இருந்துச்சு.
அப்படி ஒரு விரக்தியோட உச்சத்துல இருக்கும்போது தான் ஒரு அசரீரி கேட்டுச்சு. அந்த குரல் அவங்க அம்மாவை காப்பாத்த ஒரு வழிய காட்டுச்சு. என்ன வழி தெரியுமா? ஒரு புனிதமான சிவலிங்கத்தை ஒரு குறிப்பிட்ட இடத்துல கொண்டு போய் வைக்கணும். வச்சுட்டா அவங்க அம்மாவுக்கு சாகா வரம் கிடைச்சிடும்.
சரி, ஒரு வழி கிடைச்சிருச்சு. இப்ப என்ன பண்ணணும்? இராவணன் உடனே அவனோட இயல்பான வழிக்கு திரும்பிட்டான். அது என்ன? பலப்பிரயோகம்தான். தன்னோட சக்தியால உலகத்தையே நடுங்க வச்சவனாச்சே, இந்த தெய்வீக சவால அவன் எப்படி எதிர்கொண்டான்? வாங்க பார்க்கலாம்.
இங்க பாருங்களேன் இந்த முரண்பாட்டை. ஒரு பக்கம் வானத்தையே உழுக்கிற இராவணனோட அசுரபலம், இன்னொரு பக்கம் பூமியில இருக்கிற அசைக்க முடியாத ஒரு சின்ன கல். அவனோட மொத்த ராஜ்யத்தோட சக்தியும் சேர்ந்து அந்த ஒரு கல் முன்னாடி தோத்து போச்சு.
உடனே இராவணன் என்ன பண்ணா, அவனோட பலசாலியான வீரர்கள் அவனோட மொத்த படையும் கூப்பிட்டான். பெரிய பெரிய இரும்பு சங்கிலியாலலாம் அந்த லிங்கத்தை கட்டி இழுத்து பார்த்தான். அவனை பொறுத்த வரைக்கும் அது வெறும் ஒரு கல், சக்தியை வச்சு தூக்கிடலாம்னு நினைச்சான், அவ்வளவுதான். ஆனா என்னாச்சு? ம்ஹும், அந்த கல் ஒரு இன்ச் கூட நகரல. அவனோட அத்தனை பலத்தையும் மீறி அந்த லிங்கம் அசையாம நின்னுச்சு. அந்த அரசனையும் அவனோட மொத்த ராஜ்யத்தையுமே எதிர்த்து நிக்கிற மாதிரி இருந்துச்சு அது.
இப்ப பாருங்க, ஒரு சின்ன கல்ல அசைக்க முடியலங்கிறது ராவணனோட ஈகோவை ரொம்பவே பாதிச்சிருச்சு. அதனால அவன் என்ன யோசிச்சான் தெரியுமா? இன்னும் ஒரு படி மேல போனான். ஒரு பயங்கரமான, யாருமே நம்ப முடியாத ஒரு திட்டத்தை போட்டான்.
அவனோட லாஜிக் ரொம்ப சிம்பிள். சிவனோட இந்த சின்ன பிரதிநிதிய, அதாவது இந்த லிங்கத்தை என்னால நகர்த்த முடியல, பரவாயில்ல,
நான் சிவனோட வீட்டையே, அதாவது கைலாய மலையே தூக்கிட்டு வந்துடுறேன்னு முடிவு பண்ணிட்டான். இது அவனோட சக்தியை மட்டும் காட்டல, அவனோட மனநிலையையும் காட்டுது. யோசிச்சு பாருங்க, புனித கைலாய மலையே தன் தோல்ல தூக்குனான்.
ஆனா அவன் அந்த வெற்றி களிப்புல இருக்கும்போதுதான் அவனோட வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்வி காத்துட்டு இருந்துச்சு. மறுபடியும் அந்த அசரீரி கேட்டுச்சு, நீ மலைய கொண்டு வந்திருக்க, ஆனா நான் கேட்டதை கொண்டு வரல. இப்போ உன் அம்மாவுக்கு நேரம் இன்னும் கம்மியாயிடுச்சு. அப்பதான் அவனுக்கு புரிய ஆரம்பிச்சது, வெறும் உடல் பலத்தால பக்தியை அடைய முடியாதுன்னு. சோ கடைசில என்ன ஆச்சு? அவனோட அந்த மாபெரும் சக்தி பிரயோகம் ஒரு படுதோல்வியில முடிஞ்சது. கைலாய மலையே தூக்குன அந்த கைகளால தன் அம்மாவோட உயிரை காப்பாத்த முடியல. இப்பதான் நம்ம கதை ஒரு முக்கியமான திருப்புமுனைக்கு வருது. இங்கதான் அந்த விரக்தியும் தோல்வியும் சேர்ந்து அவனை வாண்டான வேற ஒரு காரியத்தை செய்ய வைக்குது. அவனோட அகந்தையெல்லாம் உடைஞ்சு மனசு நுறுங்கி போய் அகத்திய முனிவர்கிட்ட ஓடினான். அவர்கிட்ட கதறி அழுதான், என் அம்மாவையே என்னால காப்பாத்த முடியலன்னா இந்த வாழ்க்கை வேஸ்ட்டு. அவனோட வாழ்க்கையில முதல் முறையா அவன் தன்னோட பலவீனத்தை ஒத்துக்கிட்டான். முனிவர் சொன்னதை கேட்டு அவன் மறுபடியும் அந்த அசையாத லிங்கம் கிட்ட போனான். ஆனா இந்த முறை அவன்கிட்ட எந்த பிளானும் இல்ல. இருந்தது எல்லாம் விரக்தி, கோபம், துக்கம், இது மட்டும்தான். என்ன பண்றதுன்னே தெரியாம கையில கிடைச்ச ஒரு கைப்பிடி வில்வ இலைகளை பறிச்சு தன் கோபத்தையும் துக்கத்தையும் சிவன் மேல கத்தி அந்த இலைகளை அந்த கல்லு மேல வீசி எறிஞ்சான்.
இப்போ வாங்க சிவராத்திரியோட உண்மையான ரகசியத்தை பார்க்கலாம். அந்த ஒரு நொடி, அந்த ஒரு செயல், அதுதான் எல்லாமே. ஒரு மலையே தூக்குன பலத்தால சாதிக்க முடியாதத அந்த ஒரு கைப்பிடி இலை எப்படி சாதிச்சது? கதையோட ரகசியமே இங்குதான் இருக்கு.
அவ அப்படி சரணடைஞ்ச அந்த நொடியில நம்ப முடியாத அந்த அற்புதம் நடந்துச்சு. ஆமாங்க, அசையாம நின்ன அந்த லிங்கம் அசைஞ்சது. ஒரு பெரிய படையே ஒண்ணும் பண்ண முடியாத கல் ஒரு கைப்பிடி இலைக்கு அசைஞ்சது. ஆனா கதை இங்க முடியல. இராவணன் உடனே அகத்தியரை பிடிச்சுக்கிட்டு என்ன ரகசியம்னு சொல்லுங்கன்னு கேட்டான். நீங்க சொல்லியே ஆகணும், நான் உங்களை விடமாட்டேன்னு ஒரே பிடிவாதம். ஆனா அதே நேரம் ரகசியத்தை வெளியிடாதேன்னு ஒரு தெய்வீக குரல் அகத்தியருக்கு கட்டளையிடுது. பாவம் அவர் எண்டுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு தவிச்சாரு.
கடைசியில அகத்தியர் மனசு இறங்குனாரு. அதுக்கு காரணம் இராவணோட பலம் இல்ல, தான் அம்மா மேல அவன் வச்சிருந்த அந்த ஆழமான பாசம். அந்த அன்பை பார்த்துட்டு அவர் அந்த தெய்வீக ரகசியத்தை சொல்ல தயாரானார்.
அப்போ இந்த நம்பவே முடியாத கதைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த ஆழமான பாடம் என்ன? ஏன் அவனோட சக்தி தோத்து போச்சு? ஏன் அவனோட சரணாகதி ஜெயிச்சது?
அந்த உண்மையான ரகசியங்கிறது ஏதோ மந்திரமோ தந்திரமோ இல்ல, அது ஒரு மனநிலை மாற்றம். உண்மையான பக்திங்கிறது நம்ம சக்தியை காட்டுறதுல இல்ல, அது நம்மளோட முழுமையான சரணாகதியில தான் இருக்கு. உலகத்துல இருக்கிற எந்த பலத்தாலையும் சாதிக்க முடியாதத நம்பிக்கையால சாதிக்க முடியும். அன்பு, அதுவும் அந்த விரக்தியால நிலையில வர அன்பு, அதுதான் கடைசி சக்தி.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? உண்மையான பலம்ங்கிறது மலைகளை தூக்குறதுல இல்ல, அது ஒரு உயர்ந்த சக்திக்கு முன்னாடி நம்மள முழுசா அர்ப்பணிக்கிற அந்த பலவீனத்துல தான் இருக்கு. இராவணோட வாழ்க்கையில மிகச்சிறந்த தருணம் எதுன்னு கேட்டா அவன் கைலாய மலையை தூக்குனது இல்ல, அவன் சரணடைஞ்ச அந்த நொடிதான். இது நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற சில அசைக்கவே முடியாத சவால்களுக்கு உங்களுக்கு இன்னும் அதிக பலம் தேவையா, இல்ல இன்னும் அதிக சரணடைதல் தேவையா? யோசிச்சு பாருங்க.